அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 13ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளிலையும் மிக முக்கியமான ஒரு செய்தியோடு தகவலோடு நாங்கள் உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். அந்த செய்தி என்ன, தகவல் என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னால இதுவரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போதான் எதிர்வரும் நாட்களையும் நாங்கள் தரக்கூடிய இது போன்ற மிக முக்கியமான செய்திகளை, உடனுக்குடனான செய்திகளை வந்து நீங்க தெரிஞ்சு பயன்பெறக்கூடியதாக இருக்கும். என்னுடைய யூடியூப் சேனலோட பெயரை வந்து நாங்கள் ஸ்க்ரீனில் பதிவிட்டிருக்கிறோம். RJ Rameez report, RJ Rameez report என்ற என்னுடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. சரி, அந்த விஷயத்தையும் ஞாபகப்படுத்தி கொண்டு நாங்கள் என்ன விஷயம் அப்படின்றத பார்க்கலாம். 2026ஆம் கல்வியாண்டுக்கான கல்வி நடவடிக்கைகள் ஜனவரி மாதம் 5ஆம் தேதி ஆரம்பிச்சு 9ஆம் தேதி மீண்டும் பாடசாலைகள் தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், நேற்று முதல் உயர்தர பரீட்சையின் எஞ்சிய பாடங்களுக்கான பரீட்சைகள் நாடளாவிய ரீதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எதிர்வரும் வாரத்தில் பரீட்சைகள் நிறைவடைந்த பிறகு மீண்டும் பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. இதற்கிடையில் 2026ஆம் கல்வியாண்டுக்கான பாட புத்தகங்களும் இப்போது மாணவர்களுக்கு முழுமையாக விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. சர்ச்சைக்குரிய ஒரு சில பாட புத்தகங்கள் தவிர்த்து ஏனைய புத்தகங்கள் மாணவர்களுடைய கைகளில் கிடைத்திருக்கிறது. மாணவர்கள் தங்களுடைய கல்வி நடவடிக்கைகளை வந்து வீடுகளில் இருந்து முன்னெடுத்த வண்ணம் இருக்கிறாங்க. இந்த தருணத்தில் எங்களுடைய பெற்றோர்கள் முன்வைக்கின்ற இன்னும் ஒரு மிக முக்கியமான கேள்விதான், 2026ஆம் ஆண்டுக்கான சீருடைகள் மாணவர்களுக்கு எப்போது வழங்கப்படும் அப்படின்றது. இது குறித்த மிக முக்கியமான ஒரு செய்தியை தான் நாங்கள் இந்த காணொலியின் ஊடாக உங்களுக்கு தரப்போறோம். இது குறித்த ஆவணம் என்னுடைய கையில தற்போது கிடைச்சிருக்குது, அல்லது கடிதம் வந்து என்னுடைய கையில கிடைச்சிருக்குது. இதுதான் அந்த கடிதம். இந்த கடிதத்தை வந்து நாங்கள் ஸ்கிரீன்லையும் போடுறோம். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தான் இந்த கடிதத்தை வெளியிட்டிருக்கிறது. 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 8ஆம் திகதி இந்த ஊடக அறிக்கை வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நாங்க பார்க்கலாம். 2026ஆம் ஆண்டிற்குரிய பாடசாலை மாணவர்களுக்கான சீருடை வழங்கல் ஜனவரி மாதத்தில் இடம்பெறும் என்பதுதான் இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் மேலும் எவ்வாறான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அரசாங்கம் மற்றும் உதவி பெறும் பாடசாலைகளின் மாணவ மாணவிகளுக்கும் நாட்டில் உள்ள அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட பிரிவினாக்களில் கல்வி கற்கும் மாணவர்கள், பிக்குமார் மற்றும் சாதாரண மாணவர்களுக்கும் இலவச பாடசாலை சீருடைகளை வழங்கும் செயற்பாடுகளை இம்முறை ஜனவரி மாதத்தில் மேற்கொள்வதற்கு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு திட்டமிட்டிருக்கிறது. சீன மக்கள் குடியரசினால் முழுமையான நன்கொடையாக 11,484 மில்லியன் மீட்டர் துணிகள் இந்நாட்டிற்கு வழங்கப்பட்டுள்ளதுடன் தற்போது அந்த அனைத்து துணி தொகுதிகளும் துறைமுகத்தை வந்தடைந்திருக்கிறதாம்.
குறித்த சீருடை நன்கொடையை உத்தியோகபூர்வமாக பெற்றுக்கொள்ளும் நிகழ்வு 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 13ஆம் திகதி அன்று, அதாவது இன்றைய தினத்தில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் தலைமையில் நடைபெறவிருக்கிறதாம். இம்முறை பாடசாலை சீருடைகளை பெற்றுக்கொள்வதற்காக சுமார் 44,18,404 மாணவர்கள் தகுதி பெற்றிருக்கிறார்களாம். 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 19ஆம் திகதி முதல் கோட்டக்கல்வி அலுவலகங்களுக்கு குறித்த துணிகள் விநியோகிக்கப்படும் என்றும், அதற்கு பிறகு பாடசாலை நடவடிக்கைகள் ஆரம்பித்த பிறகு பெரும்பாலும் முதல் வாரத்தில் பாடசாலை மாணவர்களுக்கான சீருடைகள் உத்தியோகபூர்வமாக வழங்கி வைக்கப்படும் என்பதுதான் இந்த கடிதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே 2026ஆம் ஆண்டுக்கான பாடசாலை மாணவர்களுக்கான சீருடைகளை கையேற்கும் நிகழ்வு இன்றைய தினத்தில் துறைமுகத்திலே நடைபெற இருக்கிறது. அதைத் தொடர்ந்து எதிர்வரும் 19ஆம் திகதி அளவில் அனைத்து வலய கல்வி பணிமனைகளுக்கும் இந்த சீருடைகள் அனுப்பி வைக்கப்பட்டு அதிபர்கள் மூலமாக பாடசாலைகளுக்கு அந்த சீருடைகள் ஒப்படைக்கப்பட்டு 20ஆம் திகதிக்கு பிறகு அல்லது 21ஆம் திகதிக்கு பிறகு வருகின்ற ஒரு சில தினங்களில் பாடசாலை மாணவர்களின் கைகளில் கிடைக்கும் வண்ணம் இந்த சீருடைகள் ஒப்படைக்கப்படும் என்பதுதான் இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது போன்ற மிக முக்கியமான செய்திகளை நாங்கள் எதிர்வரும் நாட்களையும் உங்களுக்காக பெற்றுத்தர தயாராக இருக்கிறோம். எனவே மறக்காம என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. என்னுடைய யூடியூப் சேனலோட பெயரை வந்து ஸ்க்ரீன்ல பதிவிட்டிருக்கிறோம், RJ Rameez Report. இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. எதிர்வரும் நாட்களையும் இது போன்ற மிக முக்கியமான அவசரமான பயனுள்ள செய்திகளை, தகவல்களை நாங்கள் உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கிறோம்.